அன்பு சன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதியே அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில சூரிய பகவான் உச்சமடங்கி பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ கொள்ள போலாம் வீடியோவும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு அஷ்டமாதிபதியான சூரிய பகவான் சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல உச்சமடைஞ்சி முப்பது நாட்களுக்கு அதாவது சித்திரை மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்கிறார் இந்த உச்ச சூரியனால நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு வீடு கட்டத்துல இருந்த தடங்கல்கள் அகலும் பழுதாகி இருந்த வண்டி வாகனங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும் வண்டி வாகனங்கள் மூலமா இந்த காலகட்டத்தில் வருமானம் பெருகும் டிரான்ஸ்போர்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் இந்த எட்டாம் இடம் எட்டாம் அதிபதி உச்சமடையும் போது எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் லட்சுமி கடாட்சம் பெருகும் அவஸ்தானத்துல அஷ்டமாதிபதி உச்சமடையும் சுகபோகங்களை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவு எதிர்பாராத பொருளாதார சேர்க்கை இதெல்லாம் நிச்சயமா இருக்கும் நம்ம கடந்த காலத்துல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் தடங்களாய் நின்னு இருக்கும் அதையெல்லாம் எடுத்து செஞ்சு வெற்றி காணக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் சிறப்பா உண்டு நிலம் இடம் சார்ந்த விஷயங்கள் இந்த மிக கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் உடல் உபாதைகள் நோய் தாக்கங்கள் இதுல இருந்து விடுபடக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்களில் இடம் மனை பூமி நிலம் இதெல்லாம் விற்பனையாகாமல் இருந்திருக்கும் வீடோ மனையோ விற்பனையாகாம இருந்திருக்கும் அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஈஸியாக விற்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் இந்த காலக்கட்டத்தில் நீங்க முயற்சி எடுத்து பாருங்க விற்பனையாகாத இடங்களெல்லாம் கூட விற்பனையாகும் அது மூலமா புதிய இடங்களையோ புதிய வீடோ வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளும் கிடைக்கும் ஏற்கனவே இருக்கிற இடத்தை விட்டுட்டு அந்த பணத்துல இன்னொரு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும் ஒரு சிலருக்கு நீண்ட காலமா ஏதாவது வியாதிக்காக தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுட்டே இருப்பீங்க அதுக்கு ஒரு சொல்யூஷனே இல்லையாங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் சரியான மருத்துவ

நிறைய மாற்றங்களை கொடுப்பார் இருந்த மனக்கசப்புகள் காலகட்டத்துல நீங்கும் இருந்தாலும் தாயோடைய உடல் நலத்துல சற்று அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஏன்னா அஷ்டமாதிபதி சுகஸ்தானத்துல வரும்போது தாய்க்கு சிறு சிறு உபாதைகள் கொடுக்கலாம் மற்றபடி பெரிய அளவுல பிரச்சனை எதுவும் இருக்காது அடுத்து தொழில் வகையிலையும் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலம் இது தொழில் வகையிலையும் ரொம்ப டவுனா இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்து உங்க தொழில மிகப்பெரிய முன்னேற்றகரமான நிலை காண்பீங்க ஒரு சிலருக்கு திடீர் பண வரவு எதிர்பாராத பணவரவு வந்து உங்க தொழில மீண்டும் மிகப்பெரிய முன்னேற்றகரமான நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்புகளையெல்லாம் கொடுக்கும் விவசாயத்துல இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் விளைச்சல் அதிகரித்து மகசூல் அதிகரித்து அது மூலமா உங்க வருமானமும் பெருகும் பெரிய அளவுல பாதிப்பு எதுவும் விவசாயிகளுக்கு வராது நோய் நொடிகள் பயிர்ல எதுவும் இருக்காது பயிர் நோய் தாக்கம் இதெல்லாம் பெரிய அளவுல எதுவும் இருக்காது கால்நடைகளுக்குமே பெருசா எந்தவித பாதிப்புகளோ பிரச்சனைகளோ இல்லாம நல்ல முன்னேற்றம் இருக்கும் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பசு வளர்க்கறவங்களுக்கும் பால் பாக்கியம் இருக்கும் தொழில் வளம் மேலோங்கும் சுகபோகம் பெருகும் தொழில் வகையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் பணவரவு தாராளமா இருக்கும் ஒரு சில மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் புதுசா கார் வாங்குவீங்க ஒரு சிலர் பெரிய கனரக வாகனங்கள் வாங்குவீங்க ஒரு சிலர் ஜேசிபி டிராக்டர் இதையெல்லாம் வாங்குவீங்க தொழில் வகையில அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இது ஒரு சாதகமான காலகட்டம் ஒரு சிலர் வீட்டுக்காக புதிய பொருட்களை வாங்கி சேர்ப்பீங்க இந்த உச்ச மனசுல ஒரு பிறக்கும் இருந்தாலும் முடியும் நான் பார்த்துப்பேன் ஒரு தன்னம்பிக்கை புத்துணர்வோட செயல்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு சொந்த வீடுங்கிறது கனவாகவே இருந்திருக்கும் இல்லையா அவங்களுக்கெல்லாம் உங்க கனவு நனவாகும் ஒரு சில மகர ராசி என்பர்கள் இந்த சித்திரை மாதத்துல பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலர் புதிய வீடு கட்டுறதுக்கான அடிக்கல் நாட்டுவீங்க ஒரு சிலர் கிரக பிரவேசம் செய்வீங்க ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்கான பிளான்ஸ் ரெடி பண்ணுவீங்க ஒரு சில மகர ராசி என்பர்களுக்கு ஒரு தடுமாற்றம் நிறைய சிந்தனைகளால மனக்குழப்பம் அதிகரிச்சிருக்கிறது இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கும் இல்லையா அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் இந்த ஸ்டாண்டர்டா முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் மனக்குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் விலகும் தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் இருந்து விலகும் பார்ட்னர் பண்ணவங்களுக்கும் தொழிலில் இருந்த கருத்து வேறுபாடுகள் பிணக்குகள் இதெல்லாம் நீங்க நல்ல ஒரு செல்வீங்க நிறைய புதிய முயற்சிகளை மேற்கொண்டு மத்தவங்களால அங்கீகரிக்கப்படும் முதல் வெற்றி முற்றிலும் வெற்றிங்கிற மாதிரி இந்த ஆண்டு குரோதி ஆண்டின் முதல் நாள்லயே முதல் மாதத்திலேயே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் காரணத்தினால இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள் காணக்கூடிய அமைப்பு தான் குருவும் ராகுவும் கேதுவும் மேக்சிமம் உங்களுக்கு சாதகமாக தான் பிரதான கிரகங்கள் இருக்காங்க நான்காம் இடத்துல உச்சமடைஞ்ச சூரியன் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் நீங்க என்ன ஃபீல்டில் இருக்கீங்கனாலும் சரி உங்கள் தொழில் வகையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு பூர்வீக வகையில் இருந்த சொத்துக்கள் இந்த காலகட்டத்தில் கைக்கு வந்து சேரும் குறிப்பாக தாய் சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும் பாக பிரிவினை சம்பந்தமான தொந்தரவுகள்ல இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் சரியாகும் புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆர்வம் அதிகரிக்கும் சித்தாந்தங்கள் வேதாந்தங்கள்ல ஆர்வம் பிறக்கும் ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும் ஜீவனத்துக்கு தொந்தரவு இருக்காது உடல்நல உபாதைகள் இனிமே மேக்சிமம் இருக்காது வண்டி வாகனம் போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள்ல இருந்த தடங்கல்கள் அகலும் புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எடுக்கிற முயற்சியில வெற்றி குடைக்கும் ஆனாலுமே இரவு நேர பயண பயணங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது இந்த சித்திரை மாதம் முடிகிற வரைக்கும் வண்டி வாகன சேர்க்கை உங்களுக்கு இருக்கும் இருந்தாலும் வண்டி வாகனங்களை கையாளும் போது வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது குறிப்பா சந்திராஷ்டிரம தினங்கள்ல வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனம் தேவைப்படும் இரவு நேரங்கள்ல வாகனங்கள் ஓட்டுறதை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது மத்தபடி வண்டி வாகனங்கள் பழைய வண்டி வாகனங்களை கூட ஒரு சிலர் ஆல்ட்ரேட் பண்ணுவீங்க ஓடாத ரிப்பேர் ஆகியிருந்த வண்டி வாகனங்களை எல்லாம் பழுது பார்த்து மீண்டும் சரி செஞ்சு நல்ல முறையில இயக்க வைப்பீங்க ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க ஒரு சிலர் ஏற்கனவே இருக்க பிசினஸ் டெவலப்மென்ட்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணுவீங்க ஒரு சிலர் புதிய பிரான்ச்சஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க சிறு தொழிலாளிகள் முதல் பெரிய அளவுக்கு பிசினஸ் பண்றவங்க வரைக்கும் அனைத்து தரப்பினருக்குமே மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில கொஞ்சம் டல்னஸ் ஆன அமைப்பு கொடுக்கலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் கெட்ட சகவாசங்களை தவிர்த்துக்கிட்டு தேவையில்லாத பொழுதுபோக்கு அம்சங்கள்ல கவனம் செலுத்துறத தவிர்த்துக்கிட்டு படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க வீட்டில் செல்ல பிராணிகள் வளர்க்குறவங்க அந்த செல்ல பிராணிகளுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க உங்களுடைய உடல்நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது உடல் உஷ்ணம் சம்பந்தமான உபாதைகள் சின்ன வரலாம் மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவு எதுவும் இருக்காது கவலைப்பட வேண்டாம் மேலும் நற்பலன்களுக்கான இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது பெருமாள் ஆலய வழிபாடு செய்யறது மூலமா முன்னேற்றங்கள் அதிகம் காண முடியும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை Sandy Quirón.